ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா ஏகாதசி வழிபாட்டு முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். பெருமாள் அவதாரங்களில் வந்து பல முக்கிய அவதாரங்கள் ஏகாதசியில் அவதரித்துள்ள சாஸ்திரங்கள் வந்து சொல்கிறது. ஏகாதசியில விரதம் இருந்து பெருமாளை வழிபாடுபவர்களுக்கு வந்து செல்வாதி செல்வங்கள் வந்து அத்தனையும் வந்து இல்லம் தேடி வரும் என்பது பக்தர்களுடைய நம்பிக்கையாக இருந்து வருகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா விரதங்கள்ல வந்து முக்கிய விரதமாக கருதப்படும் மாத ஏகாதசி அன்று வழிபடும் முறையை பற்றி தான் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவுல நாங்கள் பார்க்க போறோம். மாதம் வந்து இருமுறை வ வரக்கூடிய அந்த ஏகாதசி திதியில பெருமாளை நினைத்து விரதம் இருந்து வரணும். அதாவது பாத்தீங்கன்னா வருடத்துக்கு இருபத்தி ஐந்து ஏகாதசி திதிகள் வந்து வரும். இந்த இருபத்தி அஞ்சு நாட்களும் வந்து புண்ணிய காலம் என்பார்கள். மார்கழியில வரக்கூடிய ஏகாதசியை வந்து வைகுண்ட ஏகாதசி என்று வெகு விமரிசையாக வந்து கொண்டாடப்படும். அதை தவிர விட்டவர்கள் தை மாதம் நாளை வரக்கூடிய வந்து இந்த ஏகாதசி நாள்ல இருந்து ஒரு வருட காலம் விரதத்தை வந்து மேற்கொண்டால் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமைகள், இன்னல்கள், கடன்கள் அத்தனையும் வந்து தீர்ந்து செல்வங்கள் சேரும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. ஏகாதசி நாள்ல வந்து உணவேதும் உண்ணாமல் வந்து விரதம் இருக்கணும். உடம்பு சரியில்லை, என்னால் இந்த விரதம் இருக்க முடியாதுன்னு சொன்னால் நீங்கள் பாலும் பழமும் அல்லது வந்து நீர் ஆகாரங்களும் மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். அதுல வந்து தவறு எதுவுமே இல்லை. விஷ்ணு பகவான் வந்து கூர்ம அவதாரம் எடுத்து மோகினி அவதாரம் எடுத்து வந்து தன்வந்திரி பகவான் அவதாரம் எடுத்து வந்து இந்த நாள்ல தான் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த நாள்ல தான் விரதம் இருந்து பெருமாளுக்கு துளசியால் வந்து அர்ச்சனை செய்து வழிபடணும். துளசியை வந்து ஏகாதசி நாள்ல ஒருபோதும் நம்மளுடைய கைகளால் வந்து பறிக்கக்கூடாது. அதாவது மகா பாவம் என்று சொல்லப்படுகிறது. எனவே வந்து நீங்க பாத்தீங்கன்னா பூஜைக்கு தேவையான இலைகளை வந்து முந்தைய நாளே வந்து நீங்க பறித்து வைத்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் ஏகாதசி நாள்ல கோவில்ல கொடுக்கும் பிரசாதத்தை கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. தாய் தந்தையருக்கு அன்றைய நாள் வந்து இறந்த திகதி வருமாயின் அதாவது சித்தார்த்தம் தர்ப்பணம் போன்றவற்றை வந்து நீங்க செய்யக்கூடாது. மறுநாள் வந்து துவாதசி அன்று வந்து அதை நீங்க நிறைவேற்ற வேண்டும். ஏகாதசி நாள்ல வந்து திதி முடியும் வரை வந்து பச்சை தண்ணீர் கூட பல்லில வந்து படாமல் நீங்க ஓம் நமோ நாராயண எனும் அந்த எட்டெழுத்து மந்திரத்தை வந்து உச்சரித்து மனதுல வந்து இறைவனை நிறுத்தி முழு பக்தியோடு வந்து இறைவனோடு வந்து ஐக்கியமாகணும். அன்றாட வேலைகளை வந்து செய்தாலும் மனதுல எவ்விதமான சஞ்சலங்கள் சஞ்சலங்களும் வந்து கவலைகளுமே இல்லாமல் வந்து இறைவனை நீங்க கதி என்று காலையிலையும் பார்த்தீங்கன்னா மாலையிலையும் இறைவனை வந்து நீங்க வழி வழிபாடு வந்து செய்யணும். காலையில வந்து விளக்கேற்றி பார்த்தீங்கன்னா துளசியால் வந்து அர்ச்சனை செய்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் துளசி தீர்த்தம் படைத்து பெருமாளுக்கு வந்து கற்கண்டு பழங்கள் போன்றவற்றை படைத்து பிரார்த்திக்கலாம். நாராயணனுடைய ஸ்தோத்திரங்கள் மந்திரங்கள் போன்றவற்றை நீங்க தெரிந்தால் வந்து உச்சரிக்கலாம். நூற்றி எட்டு முறை வந்து தியான நிலையில அமர்ந்து திருநாம மந்திரத்தை வந்து ஓம் நமோ நாராயண அப்படின்ற இதை வந்து நீங்கள் உச்சரித்தீங்கன்னு சொன்னாலே மனம் வந்து ஒருமுகப்படும். இது வந்து போல மாலை வேளையிலையும் பூஜை செய்யலாம். ஒவ்வொரு ஏகாதசி திதியிலும் வந்து இது போல நீங்கள் விரதம் இருந்து வீட்டில் வந்து பூஜை செய்த பிறகு வந்து மாலையிலேயோ அல்லது கோவிலுக்கு நீங்கள் சென்று நாராயணரை வந்து தரிசனம் செய்து கொள்ளுங்கள். திதி முடிந்த பிறகு வந்து விரதத்தை முடிக்கலாம். தொடர்ந்து வந்து ஒரு வருடம் எப்படி நீங்கள் ஏகாதசி விரதம் இருந்து பாருங்களேன், உங்களுக்கு வந்து சகல சௌபாக்கியங்களும் வந்து கிட்டும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.